ஆனா நீங்க ஒரு தீர்மானம் எடுக்கணும். யார் என்ன என்ன மூட் ஆஃப் பண்ணாலும், யார் என்ன எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும், எனக்கு முன்பாக இருக்கிற தரிசனத்தை, எனக்கு முன்பாக இருக்கிற லட்சியத்தை நான் நிறைவேற்றியே தீருவேன். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நான் நாடுவேன், அதையே நான் செய்து முடிக்கிற வரைக்கும் நிச்சயமாக அதை விட்டு வலதுபுறமும் இடதுபுறமும் திரும்ப மாட்டேன். ஆமென். தரிசனம் உள்ளவர்களுக்கும் தரிசனம் இல்லாதவர்களுக்கும் இதுதான் வித்தியாசம். அப்படின்னா வாழ்க்கையில தேவனுக்காக எழும்பணும்னு சொல்றவங்களுக்கும் அப்படியே அமைதியா விட்டுறலான்னு சொல்றவங்களுக்கும் இதுதான் வித்தியாசம். அப்போ தரிசனம் உள்ள தேவனுடைய இருதயத்தை கவர நினைக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, சூழ்நிலை எதுவா இருந்தாலும் தன்னுடைய காரியத்தை அப்படியே செய்வார்கள். ஆமேன் சொல்லுங்கள். சத்தம்.